அனைவருக்கும் வணக்கம். ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருப்பவரா நீங்கள்? உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். கிட்டத்தட்ட எல்லாருமே ஒன்றுக்கு மேற்பட்ட அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. அவங்க எல்லாரும் கட்டாயம் பாருங்கள். ரிசர்வ் வங்கி முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. தற்கால டிஜிட்டல் பரிவர்த்தனையில் வங்கி கணக்கு என்பது முதன்மையான ஒன்றாக இருக்கிறது. அரசின் சலுகையை பெற, சேமிக்க, டிரான்சாக்ஷன் பண்ண, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு வங்கி கணக்கு கட்டாயம் தேவை. ஒருவர் எத்தனை வங்கி கணக்கு வைத்திருக்கலாம்? ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருந்தால் அதற்கான விதிமுறைகள் என்னென்ன? நீங்கள் எப்போதாவது யோசித்தது உண்டா? இதற்கான பதிலை இனிமேல் தெரிஞ்சுக்கலாம். பெரும்பாலான மக்கள் மூன்று முதல் நான்கு சேவிங் அக்கௌண்ட்டை வந்து வச்சுருப்பாங்க. சிலர் இதை விட அதிகமான சேவிங் சேவிங் அக்கௌண்ட்டு வங்கி கணக்கு வைத்துள்ளனர். ஏனென்றால் இந்தியாவில் வங்கி கணக்கு திறப்பதற்கு எந்த வரம்பும் இல்லை. வங்கி கணக்குகளின் எண்ணிக்கையில் ரிசர்வ் வங்கி எந்த வரம்பையும் நிர்ணயிக்கவில்லை. ஒருத்தர் எத்தனை அக்கௌண்ட்னாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்கள் கணக்குகளில் இருந்து சரியான பரிவர்த்தனைகளை தொடர்ந்தால் எந்த பாதிப்பும் இருக்காது. நீண்ட காலமாக உங்கள் வங்கி கணக்கை நீங்கள் உபயோகிக்காமல் இருந்தால் வங்கி உங்கள் கணக்கை மூடலாம். எனவே உங்கள் எல்லா கணக்கை தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும் என பரிந்துரைக்கப்படுகிறது. ஆனால் பல வங்கி கணக்குகளை திறக்கும்போது ஒரு சில விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஸோ அனைத்து வங்கிகளும் சேலரி அக்கௌண்ட்டை தவிர மீதி உள்ள அக்கௌண்ட்டு, சேவிங் அக்கௌண்ட்டு எல்லாத்துக்குமே மினிமம் பேலன்ஸ்னு ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் நிறைய அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா மெயின்டைன் பண்ண முடியாது. அந்த காரணத்தினால உங்களுக்கு நிறைய ஃபைன்ஸு, அதுக்கப்புறம் எஸ்எம்எஸ், பேங்க் எஸ்எம்எஸ் சார்ஜ், இந்த மாதிரி நிறைய வந்து காசு பிடிப்பாங்க. அடுத்ததாக வருமான வரி தாக்கல் செய்யும்போது இது ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கும் எக்கச்சக்க அக்கௌண்ட் வச்சுருக்கவங்களுக்கு. ஏன்னா அத்தனை டீட்டெயில்ஸையும் அதில் கொடுக்கணும். ஒருவர் எத்தனை வங்கி கணக்கு வேண்டுமானாலும் ஓப்பன் பண்ணி கொள்ளலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அப்படி எக்கச்சக்கமாக அக்கௌண்ட் வச்சுருக்கவங்களுக்கு தலைவலி தான். அடுத்ததாக எஸ்பிஐ ஆனது ஏப்ரல் பதினைந்து முதல் தன்னோட கிரெடிட் கார்டுக்கான பேமெண்ட்டுக்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி நிறைய அக்கௌண்ட் நீங்கள் வச்சுருக்கிற பட்சத்தில் அது இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறச்சிலையும் ஒரு தலைவலியாக இருக்கும். மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் ஒழுங்காக பண்ண முடியாது. நெட் பேங்கிங்னு எக்கச்சக்க யூசர் நேம் பாஸ்வேர்டுன்னு உங்களால் ஞாபகம் வச்சுட்ருக்க முடியாது. ஸோ அதனால் தேவையில்லாத வங்கி கணக்கை நீங்கள் மூடிக்கலாம். அதுக்கு வந்து கட்டணம் ஒவ்வொரு வங்கிக்கும் மாறுபடுது. பொதுவான கட்டணம் பதினான்கு நாட்கள் வரை வந்து நீங்கள் வந்து எந்த விதமான கட்டணம் இல்லை. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பதினாலு நாளுக்குள்ளே மு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதில் இருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டணமாக வசூலிக்கப்படுது. ஒரு வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு அக்கௌண்ட் ஆச்சு, ஓப்பன் பண்ணி ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் எந்த வித கட்டணமும் இல்லாமல் நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம் தேவையில்லாத அக்கௌண்ட்டை.